ஒரு விடுமுறை, யூனிவர்சல் அல்லது டிஸ்னி செல்ல விடுமுறை. உங்கள் குடும்பம் நீண்ட காலம் எதிர்பார்த்த பயணத்திற்கு தயாராவதை கற்பனை செய்து பாருங்கள். அங்கே உற்சாகம் நிலவுகிறது. உணவு மேசையைச் சுற்றி அனைவரும் ஒன்று கூடி ஒரு வரைபடத்தில் பூங்காவில் இருக்கும் இடங்கள் பற்றி உற்சாகமாக பேசுகிறார்கள். இப்போது சொல்லுங்கள், வரைபடத்தை பார்த்து அனுபவங்களை கற்பனை செய்வதில் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்களா? குழந்தைகள் வெறும் படங்களை பார்ப்பதால் எப்படி உணருவார்கள்? சாகசத்தின் மகிழ்ச்சியை வரைபடத்தால் வழங்க முடியாது. வரைபடம் ஒரு கருவியாக பயனுள்ளதாக இருக்கும். இது இலக்குக்கான திசையை காட்டும் ஒரு வழிகாட்டி. இது நிலாவை நோக்கி விரல் காட்டுவது போன்றது. உண்மையான பரவசம் நீங்கள் பயணிக்கத் தொடங்கியதும் வெளிப்படுகிறது. ஸ்பிரிட்சுவல் அனாடமி எனும் இந்த புத்தகத்தின் பக்கங்கள் வழியாக ஒரு பயணத்தை மேற்கொள்ள உங்களை அழைக்கிறேன். இந்த புத்தகம் வெறும் வார்த்தைகளின் தொகுப்பு மட்டுமல்ல, இது ஒரு வரைபடம். இது உங்கள் உணர்வுறு நிலையினுள் மேற்கொள்ளும் ஒரு பயணத்திற்கான வரைபடம். எனவே ஸ்பிரிச்சுவல் அனாடமி உங்கள் நம்பகமான அட்லஸாக செயல்படட்டும். உங்கள் உள்முக பிரபஞ்சங்களின் உள் பரிமாணங்களுக்கு இது ஒரு செயல்முறையிலான விரிவான வரைபடமாகும்.